டேய், அவ இவ்ளோ சொல்லியும் யார கேட்டா ஓகே சொன்ன?
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
டேய், இந்தாடா. டேய், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ யார கேட்டா போய் ஓகே சொன்ன?
உன்னை பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் விட்டது.
சாரிங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் நல்லா யோசிச்சுட்டு அப்புறமா வந்து வேண்டான்னு சொல்றேன்னு சொல்லிருக்க வேண்டியதானே மச்சான்.
ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
டேய் டேய், என்னடா லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு எந்திரா.
இல்ல, அக்ரிமெண்ட். மச்சான், ஏதாச்சும் சொன்னியா?
ஏதா சொன்னியாவா? டேய், நீ சிரிக்கிறத பார்த்தா சரியில்லையே மச்சான். உண்மைய சொல்லு, அங்க என்ன நடந்துச்சு?
அது
ஜஸ்ட் ஒரு 100 டேஸ் நம்ம ரெண்டு பேரும் லவ்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்போம். ஒருவேளை இந்த 100 டேஸ்ல எனக்கு உன் மேல லவ் வரலன்னா, அக்ரிமெண்ட் முடிஞ்ச அடுத்த நாள், அதாவது 101வது நாள், என்னோட போட்டோஸ், என்னோட ஃபோன் நம்பர், என்னோட மெமரிஸ்னு எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டு நேர்ல எங்கேயாவது பார்த்தா ஹாய் கூட சொல்லிக்க கூடாது. நீ யாரோ நான் யாரோ, என்ன ஓகேவா?
இப்ப என்னடா, என்னால ஒரு பொண்ணுகிட்ட கூட ப்ரொபோஸ் பண்ண முடியல, அதானே?
அதேதான்டா.
நீ வேணா பாரு மச்சான், ஒரு நாள் எந்த பயமும் இல்லாம ஒரு பொண்ணுகிட்ட என் லவ்வை சொல்லுவேன். ஆ டேய் ராக்கி, ஃபீல் பண்ணியா? இவ கிட்ட ப்ரொபோஸ் பண்ணும்போது மட்டும் பயமே இல்லாம பேசுனேன். அப்ப இவ தான் நீ தேடிட்டு இருந்த பொண்ணு. போடா, பயப்படாம பேசு. ம். ஏங்க, எனக்கு ஓகேங்க.
என்ன ஓகேவா?
நீங்க சொன்ன எல்லா கண்டிஷனுக்கும் எனக்கு ஓகே.
வேண்டான்னு போன மாதிரி இருந்தது.
இல்ல, நல்லா யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொன்னதாங்க கரெக்டு. ஒருத்தங்களை லவ்வே இல்லாம எப்படிங்க லவ் பண்ண முடியும்? இங்க பாதி பேருக்கு இதான் லவ் அதான் லவ்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிற முக்காவாசி பேருக்கு லவ்னா என்னன்னே தெரியாது.
ம்
நீங்க லவ் பண்ண தானே டைம் கேட்குறீங்க. அது அக்ரிமெண்டா இருக்கிறதுனால எனக்கு இன்னும் பெட்டர் தான்.
ம்
எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு.
ம் அதென்ன?
எனக்கு நீங்க சொன்ன அந்த 100 நாள் ரிலேஷன்ஷிப், லவ் எல்லாமே ஓகே. ஆனா அது எல்லாமே ஒரே இடத்துல ஒரே வீட்டில் ஒன்றா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.